ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மகேந்திரா டிராக்டர் தான் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதில் ரொட்டேட்ரு வருது, அஞ்சு கலப்பையும் வருது. இது கேட்கப்பட்ட விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபா தான். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, ஒரே ஓனரு, வண்டியில் இன்சூரன்ஸ் இருக்குது, பவர் ஸ்டேரிங் வண்டி பார்த்துக்குங்க. வண்டி பவர் ஸ்டேரிங் வண்டி, டயர் கண்டிஷன் நாலு வீலும் அரை கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் எடுத்து தான் நீங்கள் ஓட்டிக்கிற மாதிரி இருக்குது. வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. பேட்ரி புதுசு தான். வண்டி செல்ஃப் மோட்டர்லாம் கம்பெனிலேருந்து வந்த மாதிரி தான் இருக்குது. வண்டி செல்ஃப் மோட்ரு, இன்ஜின் வேலை எதுவுமே பார்க்கல. ஆயில் மட்டும் மாற்றி ஓட்டிக்கோங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியில் டாப்பு வராது, பம்பர் வரும். சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஒரு கிராட்ச் கூட இல்லை பார்த்துங்க. வண்டியில் புது வண்டி மாதிரி தான் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வண்டி, ஆயில் பிரேக் வண்டி இது பார்த்துங்க. வெறும் நாலு லட்ச ரூபா தான் அந்த வண்டி. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இருக்குது. இந்த வண்டி திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது இந்த வண்டி. இந்த ஓனர் பேருன்னு பார்த்தீங்கன்னா ராம்குமார். இந்த வண்டி ஓனரு. வண்டி கொடுக்குறேன்னு இருக்காப்புல. இந்த வண்டியில் ரொட்டேட்டர் அஞ்சு கலப்பை ஒம்பது கொத்து கலப்பை தான் யூஸ் பண்ணிருக்காப்புல. ரொட்டேட்டரும் கொடுக்குறேன்ருக்காப்புல, அஞ்சு கலப்பையும் கொடுக்குறேன்ருக்காப்புல. பார்த்துங்க, வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. எடுத்துகிட்டு போய் வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். இந்த வண்டி வெறும் நாலு லட்சம் தான். பார்த்துங்க, வண்டியும் அஞ்சு கலப்பை ரொட்டேட்டர் தான். இப்போ பாருங்கள், அஞ்சு கலப்பை பாருங்க. பெயிண்டிங் மட்டும் பண்ணிங்கன்னா தரமாக இருக்கும். பார்த்துங்க, அஞ்சு கலப்பையில் எந்த கொழுவு மட்டும் மாற்றி ஓட்டிக்க வேண்டியதான். இந்த அஞ்சு கலப்பையில் எந்த டேமேஜும் இல்லை. கொழுவு மட்டும் மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்துங்க, எந்த நெளிவும் இல்லை. பெயிண்டிங் மட்டும் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங்க்கு வந்திருக்கும். பார்த்துங்க, தெளிவாக இருக்குது. இந்த அஞ்சு கலப்பை பார்த்துக்குங்க, தெளிவாக இருக்குது. புது அஞ்சு கலப்பை வாங்குறது செகண்ட் ஹேண்டில் இது மாதிரி வாங்கிட்டு வண்டியோட செட்டாக வருது கொடுக்குறாப்புல. நீங்கள் செட்டாக வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் வண்டி வேணாலும் வாங்கிக்கலாம், அஞ்சு கலப்பை வேணாலும் வாங்கிக்கலாம், ரொட்டேட்டர் வேணாலும் வாங்கிக்கலாம். வெட்ட அவர் வந்து ரெடி பேமெண்ட்டாக தான் கேட்குறாப்புல. பார்த்துங்க குழுவு. இப்போ வந்து ரொட்டேட்டர் பார்க்கலாம். ரொட்டேட்டர் பாருங்க, தெளிவாக இருக்குது. பெயிண்டிங் தான் கிராச் ஆகிருக்கு. பார்த்துங்க, கொ இந்த ரொட்டேட்டில் எந்த வேலையுமே இல்லை. கொழுவு மட்டும் மாற்றி ஓட்டிக்கணும் இந்த ரொட்டேட்டரில். பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த ரொட்டேட்ரு வேணாலும் வாங்கிக்கலாம், வண்டி வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், பின்னாடி பார்த்துங்க, பெயிண்டிங் மட்டும் பண்ணி டச்சப் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் ஒரிஜினல் பெயிண்டிங்கில் வந்துடும். பெயிண்ட் மட்டும் நீங்கள் வாங்கி அடிச்சுக்கணும், கொழுவு மாற்றிக்கணும். இந்த ரொட்டேட்டரில் பாருங்கள், நல்லா தான் இருக்குது ரொட்டேட்ரு. பெயிண்டிங் தான் போயிருக்கு, எந்த டேமேஜும் இல்லை. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பாய்.